Hey, TinyDreams.
Jonah தன்னோட நண்பர்களோட விளையாடுறதுக்கு கார்டனுக்கு போயிருந்தா. அங்க அவ ஒரு நாய்க்குட்டிய பார்த்தா. அதோட கால் பாலித்தீன் கவர்ல சுத்தி இருந்துச்சு. அவ அதுக்கு உதவி பண்ணா. அந்த நல்ல காரியத்துக்கு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவ அவங்க அம்மா கிட்ட ஓடி போய் சொன்னா,
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, நான் இன்னைக்கு ஒரு நாய்க்குட்டிக்கு உதவி பண்ணேன்.
ஓ அப்படியா? அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். உனக்கு ஒரு நல்ல கதைய சொல்றேன். அது என்னன்னா, நீ நல்ல காரியங்கள் பண்ணும்போது உனக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்னு. ஒரு சிங்கம் அப்புறம் எலியோட கதை. ஒரு நாள் ஒரு சிங்கம் தன்னோட குகை கிட்ட தூங்கிட்டு இருந்துச்சு. ஒரு எலிக்குட்டி அங்க விளையாடிட்டு இருந்துச்சு. அது சிங்கத்தோட தூக்கத்தை கலைச்சிடுச்சு. தூக்கம் கலைஞ்சு போன சிங்கம் தன்னோட கையால எலிக்குட்டிய பிடிச்சு சொல்லுச்சு.
ஏய் எலிக்குட்டி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன எழுப்பியிருப்ப? நான் உன்னை சாப்பிட போறேன்.
அந்த எலி ரொம்ப பயந்து போயிடுச்சு. அது கெஞ்ச ஆரம்பிச்சிடுச்சு.
என்ன மன்னிச்சிடுங்க ராஜா, என்ன சாப்பிடாதீங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்க. என் உயிரை திரும்ப கொடுத்ததுக்கு ஒரு நாள் கண்டிப்பா உங்க கடனை நான் தீர்த்துடுவேன்.
அந்த எலிய பார்த்தா பாவமா தெரிஞ்சதுனால சிங்கம் அதை விட்டுடுச்சு. அந்த எலிக்குட்டி சிங்கத்துக்கு நன்றி சொல்லுச்சு. அப்புறம் வேகமா ஓடி போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு சிங்கம் வேட்டையாடுறதுக்கு வெளியில போச்சு. திடீர்னு அது ஒரு வலைக்குள்ள மாட்டிக்கிச்சு. அது ஒரு வேட்டைக்காரனோட வலை. சிங்கம் உதவிக்காக கத்த ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பக்கமா போயிட்டு இருந்த எலிக்குட்டி சிங்கத்தோட அலறலை கேட்டு உதவி பண்ண வந்துச்சு. அந்த எலிக்குட்டி உடனே தன்னோட நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுச்சு. நாம சிங்கத்துக்கு உதவி பண்ணணும்னு சொல்லுச்சு. எலிக்குட்டியும் அதனோட நண்பர்களும் வலைய கடிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. அப்புறம் சிங்கத்தை விடுவிச்சிடுச்சு. சிங்கம் எலிக்கு நன்றி சொல்லிச்சு. அப்புறம் அன்னையில இருந்து அவங்க நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. சிங்கம் எலிய விட்டதுக்கான நல்ல பலனுக்கு அதுக்கு ஒரு நல்ல நண்பன் கிடைச்சிருக்கு. சரி ஜோவானா, நான் சொன்னது உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கும் இதுக்கான பலன் கண்டிப்பா திரும்ப கிடைக்கும். அதனால எல்லார்கிட்டயும் நல்ல விதமா நடந்துக்கணும். அதுக்கு உனக்கு நல்ல பலன் கிடைக்கும்.